சேனலில் வந்து இன்றைக்கி வீடியோ வரப்போகுது. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு என்றைக்கு வேணும். ஃபாலோ பண்ணுங்கள் என்னோடய சேனலை. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மண்பானையில் தான் வைக்க போகிறோம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தழை, தக்காளி போட்டு வணக்கியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் புளி பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை மொச்சை, கருவாடு வந்து இதுதான் கருவாடு, குட்டி குட்டியாக இருக்குது. இந்த கருவாடை போட்டு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். சரி மக்களே, இதுக்கு நான் வீட்டு குழம்பு பொடி தான் யூஸ் பண்ணுறேன். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். தாளிக்கும் போது நான் காட்டுறேன். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ தாளிச்சிக்கலாம். மண்பானையை அடுப்பில் வச்சு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு, கடுகு வெடிச்சுனே போடுறதுக்கு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கடுகு வெடிக்கட்டும். கருவேப்பிலை தழை சேர்த்துட்டேன். வெங்காயம் வணங்கிடுச்சு.
உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முட்டை, வணக்கலாம். புளியை கரைச்சி எடுத்துக்கிறேன். இதோட அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்பு மூடி வச்சு காய் வேக விட்டுறலாம். கருவாடை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கருவாட்டு குழம்புக்கு தாளிச்சு விட்டோம் இல்லையா, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, தெரியுதுங்களா? இப்போ இந்த சமயத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். இது சுடுதண்ணி ஊற்றி கழுவக்கூடாது, பச்சை தண்ணியிலேயே தான் 3 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கையில் எடுத்து சாப்பிட முடியாதுங்க அந்த கருவாடை. நம்ம அப்படியே சாப்பாடோட குழம்போட பிசைஞ்சு தான் சாப்பிட்டுக்கணும். பாருங்க, இந்த கருவாடு அயிரை மீன் குஞ்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா?
இப்போ நான் ஒரு 3 கொதி வந்தால் வெந்துடும் இந்த கருவாடு. வெந்தனே உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுருவோம், மூடி வச்சிடலாம். பாருங்கள், கருவாடு போட்டு வெந்துருச்சு, தெரியுதுங்களா? வெந்துருச்சு கருவாடு. நம்ம ரொம்ப வேக விட்டாலும் இது கரைஞ்சிடும். ஏன்னா கருவாடு வந்து சின்ன சின்னதாக இருக்கனால. அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு வடிச்சிட்டேன் நான். நீங்களும் வாங்க சாப்பிட்டு போகலாம் எங்கள் வீட்டில். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Chitra official cooking சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Chitra official ஃபேமிலியும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Okay, bye.